அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 12ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1 இருக்கக்கூடிய கூடுதல் வினாக்கள், அதற்கான விடைகளும் பார்க்கலாம். இது உங்களுடைய போட்டித் தேர்வுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது மாதிரி 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். தண்டி அலங்காரம் டேஸ் என்னும் வடமொழி இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்டதுன்னா காவிய தர்சம். அணி இலக்கணத்தை மட்டுமே கூறும் இலக்கண நூல் தண்டி அலங்காரம். வெங்கதிர் இலக்கண குறிப்பை கண்டறிகனா பண்பு தொகை. கீழ்காண்பனவற்றுள் வினையாளனையும் பெயர் உயர்ந்தோர், இதுதான் வினையாளனையும் பெயர். அடுத்து பாருங்க, ஈறுபோதல் முன்னின்ற மெய்தெரிதல் எத்தொடருக்குரிய புணர்ச்சி விதிகள்னா வெங்கதிர். தண்டி அலங்காரம் டேஸ் என்னும் இலக்கண நூலை தழுவி எழுதப்பட்டதுன்னு இப்படியும் கேட்கலாம், காவிய தர்சம். வெங்கதிர் இலக்கண குறிப்பு பண்பு தொகை. உயர்ந்தோர் இலக்கண குறிப்புன்னு கேட்டாங்கனாலும் வினையாளனையும் பெயர்னு நம்ம எழுதிக்கலாம். அடுத்து இல்லாத என்பதன் இலக்கண குறிப்பு. இலக்கண குறிப்பு இந்த மாதிரி கேட்பாங்க. இடைக்குறை. இல்லாத அப்படின்னா இலக்கண குறிப்பு இடைக்குறை. ஓங்களிடை என தொடங்கும் பாடல் இடம்பெற்ற பகுதி பார்த்தோம் அப்படின்னா தண்டி அலங்கார உரை மேற்கோள். சான்றோரால் போற்றப்படுவதும் மக்களின் அறியாமையை போக்குவதும் எதுனா தனியரில்லாத தமிழ். மின்னேர் தனியாளி வெங்கதிரொன்று ஏனையது இவ்வடியில் ஆளி என்பதன் பொருள் சக்கரம். அடுத்து கருத்து 1 கருத்து 2 கொடுத்துருக்காங்க. இதில் இரண்டு கருத்துக்களுமே சரி. அதாவது மக்களின் அறியாமையை அகற்றுவது தமிழ் மொழியாகும், புற இருளை போக்க கதிரவன் உதவுவான். இது இரண்டு கருத்துக்களுமே சரிதான். அடுத்து உரைநடை உலகத்தில் பார்த்தோம் அப்படின்னா இயல் 1லேயே மயிலை சீனியார் அவர்களின் மயிலை சீனியார் அவர்களின் அரிய ஆவணப்பணிகளில் ஒன்று இந்நூல் அப்படின்னா மறைந்து போன தமிழ் நூல்கள். அடுத்து தமிழர் வளர்த்த அழகு கலைகள் என்ற நூலின் ஆசிரியர் மயிலை சீனி வெங்கடசாமி. மயிலை சீனி வெங்கடசாமியின் எந்த நூல் தமிழக அரசின் முதற் பரிசினை பெற்றதுன்னா தமிழர் வளர்த்த அழகு கலைகள். தாங்கெட நேர்ந்த போதும் தமிழ்கெடலாற்றல் அண்ணல் என்று பாவேந்தரால் புகழப்படுபவர் யார் அப்படின்னா மயிலை சீனி வேங்கடசாமி. புதிய செய்தி தருதல், புது விளக்கமளித்தல், இரண்டு பக்கங்களுக்கு ஒளியூட்டுதல், தவறுகளை மறுத்து உண்மைகளை எடுத்துரைத்தல் ஆகியன ஆய்வு அணுகுமுறை. அடுத்து பிழையான தொடரை சுட்டுக. இதில் எது பிழையான தொடர் அப்படிங்கிறத நம்ம சுட்டி எழுதணும். ஈ விடை தான் சரி. இதில் பார்த்தோம் அப்படின்னா ஆ ஆ ஈ ரெண்டுமே சரி, மூன்றுமே. அதாவது பிழையான தொடர் எது அப்படின்னா ஆ ஆ ஈ மூன்றுமே பிழையான தொடர். அடுத்து மயிலை சீனி வேங்கடசாமியின் மனதில் இலக்கிய வரலாற்று கல்வெட்டு ஆராய்ச்சிக்கு வித்திட்டதுன்னா எதுவும் புரியாத ஏட்டுச்சுவடிகள். சீனி வேங்கடசாமி பௌத்தமும் தமிழும் சமணமும் தமிழும் நூல்களை எழுத காரணம் தமிழின் தொல் இலக்கியம், தொல்கலை, தொல்லெழுத்து மீது கொண்ட ஈடுபாடு. மயிலை சீனி வேங்கடசாமியின் சாசனங்களை எளிதாக வாசிக்க முடிந்தமைக்கு காரணம் வட்டெழுத்து, கோலெழுத்து, தமிழ் பிராமி ஆகியவற்றில் புலமை பெற்றது. சீனி வெங்கடசாமி தமிழில் எழுதிய நூல்களில் வரலாற்றை மட்டும் எழுதாது அரசியல், பண்பாடு, கலைகளையும் பதிவு செய்தார். அடுத்து சங்க காலத்திற்கு பிற்பட்ட காலத்தில் தமிழகத்தை டேஸ் என்ற மன்னர்கள் ஆட்சி புரிந்தனர்னா களப்பிரர்கள். அடுத்து மரபு வழிபட்ட வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்ட தமிழகத்தின் இருண்ட காலத்தை ஆராய்ந்து சீனி வேங்கடசாமி டேஸ் எனும் நூலை எழுதினார் அப்படின்னா விடை வந்து களப்பிரர் ஆட்சியில் தமிழகம் என்னும் நூலை எழுதினார். அடுத்து கவின் கலைகள் குறித்து தமிழில் வெளிவந்த முழுமையான முதல் நூல் வந்து தமிழர் வளர்த்த அழகு கலைகள். தமிழக வரலாற்றினை பல கோணங்களில் மீட்டுருவாக்கம் செய்து வேங்கடசாமி எழுதிய நூல் வந்து தமிழ்நாட்டு வரலாறு. ஒவ்வொரு நூற்றாண்டையும் எவ்வகையில் ஆவணப்படுத்துவது என்பதற்கு முன்னோடியான வேங்கடசாமியின் நூல் வந்து 19ஆம் நூற்றாண்டு தமிழ் இலக்கியம். தமிழ் மறுமலர்ச்சிக்கு பெரும் ஊக்கமளிப்பதாக அமைந்ததும் வேங்கடசாமியின் அரிய ஆவணப்பணிகளில் ஒன்றுமான நூல் வந்து மறைந்து போன தமிழ் நூல்கள். வேங்கடசாமி எழுதிய சொல்லாய்வு கட்டுரைகளை கொண்ட நூல் வந்து அஞ்சிறை தும்பி. வேங்கடசாமி ஆங்கிலம் வழியாக தமிழாக்கிய நாடக நூல் வந்து மத்த விலாசம். அடுத்து இந்த மாதிரி செய்தி 1 செய்தி 2 கொடுத்துருக்காங்க. இரண்டு செய்திகளுமே சரிதான். அதாவது ஆராய்ச்சி நூல்களை பெரும்பான்மையோர் படிப்பதில்லை, மிக சிறுபான்மையோரை படிக்கின்றனர் என்பதை தெரிந்தே எழுதுகிறேன் என வேங்கடசாமி வருந்தி எழுதியுள்ளார். செய்தி 2 வந்து வரலாற்றின் மீது அவருக்கிருந்த ஈடுபாட்டையும் உழைப்பையும் இது பறைசாற்றுகிறது. ரெண்டு செய்தியுமே சரி. அடுத்து சுவாமி விபுலானந்த அடிகள் மயிலையாரை இளைஞராக இருந்தாலும் ஆராய்ச்சி துறையில் முதியவர் என மதித்து போற்றினார். மயிலையாரின் ஆராய்ச்சி வன்மையான நாராயண துரைக்கண்ணன் புகழ்ந்து போற்றியுள்ளார். விடை வந்து இரண்டும் சரி. அடுத்து மத்த விலாசம் என்னும் நூலை ஆங்கிலம் வழியாக தமிழாக்கம் செய்தவர் வந்து மயிலை சீனி வேங்கடசாமி. அடுத்து கூற்று பாருங்க. மயிலையார் தமது நூல்களின் படங்களை தாமே வரைந்து வெளியிட்டது இவரது கலைத்திறனுக்கு சான்றாகும். மயிலையார் ஓவியக் கல்லூரியில் பயின்றது இதற்கு உதவியாக இருந்தது. விடை வந்து கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்து பாருங்க, கூற்று வந்து மயிலையார் தமிழக வரலாற்றினை பல கோணங்களில் மீட்டுருவாக்கம் செய்தார். காரணம் சங்க இலக்கியங்கள், சிலப்பதிகாரம் முதலிய இலக்கிய தரவுகள் இதற்கு உதவின. இதில் வந்து கூற்று காரணம் இரண்டும் சரி. மயிலை சீனி வேங்கடசாமியின் ஆய்வுக் கட்டுரைகள் டேஸ் இதழில் வெளிவந்தன. செந்தமிழ் செல்வி இதழ். சென்னை கோகலை மண்டபத்தில் அறிஞர்கள் கூடி வேங்கடசாமிக்கு மணிவிழா எடுத்துக்கொண்ட பட்டம் வந்து ஆராய்ச்சி பேரறிஞர். அடுத்து விளம்பரம் விளைதல் இல்லான் என சீனி வேங்கடசாமியை பாராட்டியவர் பாவேந்தர் பாரதிதாசன். மயிலையாருக்கு தமிழ் பேரவை செம்மல் என்னும் விருதினை அளித்தது மதுரை காமராசர் பல்கலைக்கழகம். அடுத்து கவிதை பேழை பகுதியில் கூடுதல் வினாக்கள் பார்க்கலாம். சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் வந்து ஒரு கிராமத்து நதி. தமிழ் குயிலே கூவி வா வா என கூறியவர் சிற்பி பாலசுப்பிரமணியம். தமிழ் குயில் எவ்வாறு பாட வேண்டும்னா சீரி. சிற்பி பாலசுப்பிரமணியத்தின் இளந்தமிழே பாடல் இடம்பெற்ற நூல் வந்து நிலவுப்பூ. சிற்பி பாலசுப்பிரமணியம் எழுதிய உரைநடை நூல் இலக்கிய சிந்தனைகள். கவிஞர் சிற்பி எழுதிய எந்த படைப்பிலக்கிய நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? ஒரு கிராமத்தின் நதி.
அடுத்து சிற்பியின் கவிதைகள் ஆங்கிலம், கன்னடம், மராத்தி, இந்தி மற்றும் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. விடை மலையாளம். செந்நிறத்து பூக்காடு போல இருந்தவை உழைத்த தொழிலாளர்களின் கரங்கள். அடுத்து சிவந்து என்பதன் இலக்கண குறிப்பு வந்து வினை எச்சம். அடுத்து விரிவான பகுதியில் நம்மளுக்கு வந்து விடை பார்க்கலாம். பெண்ணை தாழ்வு செய்தோம் கண்ணை குத்தி கொண்டான் என்றெழுதும் என்று கடிதம் எழுதியவர் வந்து பாரதியார். பாரதியார் எங்கிருந்து பரலி சு நெல்லையப்பருக்கு கடிதம் எழுதினார்? புதுச்சேரி. தம்பி நெல்லையப்பருக்கு கட்டுரையின் ஆசிரியர் வந்து பாரதியார். சக்தி சக்தி என்று பாடி இவ்வாறு கூறுபவர் பாரதி. எட்டயபுர மன்னர்களின் பரம்பரை வரலாறு பற்றி எழுதியவர் கவிகேசரி சாமி தீட்சிதர். வம்சமணி தீபிகையை திருத்தி வெளியிட ஆசை கொண்ட பாரதி டேஸ் என்பவருக்கு கடிதம் எழுதினார். வெங்கடேஸ்வர எட்டப்பர். அடுத்து பாரதி டேஸ் என்பவரை தம் அருமை தம்பியாகவே கருதி அன்பு காட்டி வந்தார். விடை பரலி சு நெல்லையப்பர். வ.உ. சிதம்பரனாரின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியவர் பரலி சு நெல்லையப்பர். பாரதி எழுதிய கண்ணன் பாட்டு, நாட்டுப்பாட்டு, பாப்பா பாட்டு, முரசு பாட்டு ஆகியவற்றை பதிப்பித்தவர் பரலி சு நெல்லையப்பர். பாரதியார் நடத்திய இதழ்கள் சூரியோதயம், கர்மயோகி. பாரதி 15 வயதில் கல்வி கற்க உதவி வேண்டி யாருக்கு கடிதம் எழுதினார்னா எட்டயபுர அரசருக்கு. கைப்பொருள் அற்றான் கற்ப தெவ்வகை என்று பாரதி டேஸை கடிதம் எழுதினார்னா எட்டயபுர ஜமீனுக்கு. பாரதியார் நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதங்களை பதிப்பித்து வர்றது ரா ஆ பத்மநாபன். அடுத்து இலக்கண பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா உயிரெழுத்துக்கள் டேஸ் வகைப்படும்னா 2 வகைப்படும். பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்கணும். இதில் எது பிழையற்றதுன்னா உங்களுக்கு யாரால் நன்மை என நினைக்கிறீர்கள் தான் பிழையற்றது. எவ்வகை வாக்கியம் என்பதை கண்டறிக. இதில் எவ்வகை வாக்கியம், ஏன் இவ்வளவு பின்தங்குகிறாய் அப்படிங்கிறது வினா வாக்கியம். நீச்சல் தன்னம்பிக்கை தரும்ங்கிறது செய்தி வாக்கியம். தமிழில் உயிர்மெய் எழுத்துக்கள் 216. அவ்வாறெனில் உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் வந்து 126. தமிழில் உயிர்மெய் எழுத்துக்கள் 126, சரி 216. அவ்வாறெனில் உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் வந்து 126 தான். ரெண்டுமே ஒரே கேள்வி தான், இரண்டு தடவை வந்திருக்கு, அவ்வளோதான், பிரிண்டிங் மிஸ்டேக். 43 33 இவற்றின் உண்மையான வடிவம் வந்து பார்த்தோம் அப்படின்னா 40 3 33, 43 33. இந்த 40 30ன்னு வராது, 43 33 தான் கரெக்டு. அடுத்து சரியான சொற்றொடரை கண்டறிக. விருந்தினருக்கு சோறு கொடுத்து மகிழ்வித்தான் தான் சரியான சொற்றொடர். அடுத்து பிழையில்லாத தொடரை கண்டறிக. பிழையில்லாத தொடர் எதுனா அவர் நல்ல மனம் படைத்தவராங்கிறது தான் பிழை இல்லாதது. சரியான தொடரை தேர்வு செய்க. இதில் சரியான தொடர் எது அப்படின்னா மொழியின் இயல்பை உணர்த்தும் இலக்கண விதிகளை அறிந்து கவனத்துடன் எழுதினால் பிழைகளை தவிர்க்க முடியும். அடுத்து பாருங்கள், வல்லின மெய்கள் ஈரொற்றராய் வாரா சான்று சாட்சி முயற்சி. இது வந்து 1 சரி, 2 வந்து தவறு.
அடுத்து கூற்று இட்டு இரு என்னும் மெய்களுக்கு பிறகு அவ்வெழுத்து வரிசைகளும் கா சா பா என்னும் வரிசைகளுமே வரும். சான்று வந்து பாட்டு, வெக்கம், காட்சி, திட்பம், காற்று, கற்க, கற்சிலை, கற்பவை. இது வந்து கூற்றும் சான்றும் சரி. தமிழில் சொல்லின் தொடக்கமாக டேஸ் வருவதில்லைன்னா மெய்யெழுத்துக்கள். ஆயுத எழுத்தின் சொல்லில் டேஸ் மட்டுமே வரும், இடையில் மட்டுமே வரும். சொல்லின் இடையில் மட்டுமே ஆயுத எழுத்து வரும். வரும் சொல்லின் முதல் எழுத்து உயிரெழுத்தாயின் அதன் முன் வரும் ஒரு என்பது டேஸ் என மாறும்னா ஓர் என்பது என மாறும். அது அஃது என மாறுவது எப்போதெனில் அது என்பதன் முன்வரும் சொல்லின் முதல் எழுத்து உயிர் எழுத்தாய் இருக்கும்போது. இதை விடை. அடுத்து இயல் 2க்கான கூடுதல் வினாக்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.